ஏம்மா சாப்பிட்டியாம்மா? என்ன கதை?
ம் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். எனக்கு என்னப்பா குறை? நல்லா தான் சாப்பிட்டேன். உன் மாமியாரை கேட்டியா இல்லையா? அதுக்கு ஒரு பேச்சு வந்துரும். போ, போய் உன் மாமியாரை கேட்டுட்டு வா.
இங்க பாரு சின்ன பொண்ணே, உங்க மாமியாரு என் பேச்சை இழுக்கா பாத்துக்கோ. நான் சும்மா மனுஷியாட்ட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன், சொல்லி வச்சிரு.
ஏம்மா நீ சும்மா இருமா, அவங்களே நீ வம்புக்கு இழுத்துக்கிட்டு இருக்காதம்மா.
ஆமா, இவ எப்ப பார்த்தாலும் என்னத்தான் சொல்லுவா, அங்க எதுவும் பேசிட மாட்டா. பேசிட்டாதான் அந்த நகை தானா வந்திருக்குமே.
என்னது முதல்ல இருந்தா? ஐயம்மா, அவ தான் நகை எடுத்துட்டு வந்து தாரேன்னு சொல்லியிருக்காங்களா, அப்புறம் என்ன? கொஞ்ச நேரம் அதை விடுமா. சும்மா சும்மா நகை நகைன்னு சொல்லி சொல்லி என்ன ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா.
ஆமா ஆமா, இருக்காது பின்ன. நீ சம்பாதிச்சது இல்ல, அதனால உனக்கு அப்படி இருக்கும்.
என்னம்மா இப்ப நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்க நீ என்ன?
சும்மா தாண்டி சொன்னேன்.
ஏம்மா ஏம்மா சாப்பிட்டியான்னு தானே கேட்டேன், அதுக்கு ஏம்மா இப்படி சொல்றா நீ?
பின்ன என்னப்பா, எனக்கு என்ன? என்ன சாப்பிட செஞ்சேன், உனக்கு என்ன? போ.
எனக்கு என்னப்பா உனக்கு என்னப்பான்னு இழுத்துக்கிட்டு இருக்கே, என்னம்மா கதை?
நான் பைத்தியம் ஆயிட்டேன், அதான் கதை.
மாப்பிள்ள, இன்னைக்குதான் உங்க அம்மா கரெக்டா பேசுறாங்கன்னு நினைக்கிறேன்.
இங்க பாரு சின்னதுரை, நான் என் போக்குல இருக்கேன். உன் மாமியார் சும்மா இருன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா அவளதான் என் பேச்சுக்கு வம்புக்கு வந்துகிட்டு இருந்தானா.
ஆமா ஆமா, எனக்கு வேண்டுதல்ல, நீங்க தான் சொன்னீங்க நான் பைத்தியம் ஆயிட்டேன்ட்டு. அதை இன்னைக்கு கரெக்டா பேசுறீங்களோ என்னமோன்னு சொல்லி நான் சொன்னேன்.
<laughs> ஏம்மா சும்மா இருமா.
பாருல உன் பொண்டாட்டி அவங்க அம்மா வந்தோடனே எப்படி ம் நக்கல் அடிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்கா. என்ன பைத்தியக்காரின்றா அவங்க அம்மா. இவளுக்கு சிரிப்பு வருதான் சிரிப்பு.
சின்ன பொண்ணே நீயுமா?
ஏங்க நான் எங்க அம்மா பேசுனதுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கேங்க. நான் அந்த சைடு திரும்ப கூட இல்லை. இப்ப கூட பாருங்க, நான் எங்க அம்மாவை பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா சொல்லு மணி, சாப்பிட்டியா இல்லையாம்மா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், மொபைலுக்கு ஃபோன் பண்ணியா இல்லையா? என்ன கதை? அவங்க வீட்டுக்காரர்கிட்ட மாப்பிள்ளை கிட்ட பேசினாலாமா என்ன ஏது? இல்லைன்னா போய் பேசணுமா என்ன? சொன்னதானே எதனா தெரியும். இப்படியே இருந்தா எப்படி? என் மாமியார் வேற வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா, அதுவும் பார்க்கணும்ல நம்ம.
ஆமாப்பா ஆமா, உன் மாமியார் வேற வந்திருக்காளா, நகையை வாங்கி கொடுத்துடணும்ப்பா. நீ என் மொவலால முடியலன்னா கூட என் தலையை அடமானம் வச்சாச்சு நான் கொடுத்துட்றேன்ப்பா, நீ கவலைப்படாத.
என்னம்மா நீ இப்படி பேசுறா?
பின்ன என்னப்பா, இப்பதான் தெரியுது தங்கச்சினும் இல்ல அம்மானும் இல்ல. இப்பதான் தெரியுது யார் யாரு எப்படி எப்படின்னு சொல்லிட்டு. இத்தனை நாள் நடிச்சுக்கிட்டு தானே இருந்திருக்காளுங்க எல்லாவளும். எத்தே எத்தேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நாடகத்தை போடுவாளுங்க, நாளைக்கு ஒரு நாடகத்தை போடுவாளுங்க. எதுக்கு?
சின்ன பொண்ணே, உங்க மாமியார் உன்னதான் சொல்றாங்க, தெரியுதா இல்லையா?
இங்க பாருங்க தே, எனக்கு ஒன்றும் நடிக்க தெரியாது சரிங்களா? என் மனசுல தோன்றதை தான் நான் பண்ணுறேன், பேசுறேன். அதை விட்டுட்டு என்ன சொய்யும் சும்மா நொய்யு நொய்யுன்னுட்டு இருக்காதீங்க.
சின்ன பொண்ணு மறுபடியும் முதல்ல இருந்து வேண்டாம் சின்ன பொண்ணு, சண்டை வேண்டாம், விட்டுரு.
எதுக்குங்க நான் பொறுமையா இருக்கணும்? நானும் போனா போது போனா போதுன்னு பாத்துக்கிட்டு இருந்தா வர வர உங்க அம்மா பேசுற பேச்செல்லாம் கேட்க முடியல.
வாடி என் மருமவள பாத்தியால என்னைக்கு என்னைக்குன்னு இருந்திருப்பா போல. அவங்க அம்மா வந்து அடுத்த செகண்ட் எப்படி எல்லாம் மாறுது பாரு அவளோட குணம். இதுதான் அவளோட உண்மையான குணம். இத்தனை நாள் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கா.
நான் ஒன்னும் அப்படி இல்ல அத்தை. எனக்கு கோவம் வந்தாலும் கரைச்சிடுவேன், எனக்கு சிரிப்பு வந்தாலும் சிரிச்சிடுவேன், அவ்வளவுதான். அதை போய் ஒரு குத்தமா நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
எங்க அம்மா கேட்டதுல இப்ப என்ன தப்பு இருக்கு? நகை வருமா வராதான்னு தானே கேட்டாங்க. அவரும் இப்ப என்ன கேட்டாரு? அவங்க மாப்பிள்ளை கிட்ட சொன்னாரா இல்லையா, இல்ல நம்ம பேசணுமான்னு கேட்டா. இப்பனே எனக்கு இன்னும் ரெண்டு மாசத்துல டெலிவரி வரப்போகுது. அப்பன்னா நகை தேவைப்படும்ல, எப்படி பார்த்தாலும் செலவுக்கு கையில காசு இல்லை. அந்த நகை இருந்தா தான் அடமானம் வைக்க முடியும். அதுக்காண்டி தான் சொல்லுறோம். நாங்க ஒன்றும் வச்சுக்கிட்டே இங்க வஞ்சகம் பண்ணல.
ஆமாடி ஆமா ஆமா, என் மொத எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காமா, எடுத்துட்டு வந்துருவா.
இதையேதாம்மா அப்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆ நல்லா கூட்டு சேர்ந்துக்கிட்டியோ மாமியார் வீட்டு கூட. சரி சரி, நல்லா சேர்ந்துக்கப்பா. எனக்கு என்ன, நான் எப்படியாச்சும் போறேன். நீங்க நல்லா சந்தோஷமா மாமியார் மருமவ, அதுக்கப்புறமா என்ன சந்தோஷமா இருங்க. இந்த வீட்டை விட்டு நான் போயிருவா?
ஏம்மா லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதம்மா.
இப்பதான்ப்பா கரெக்டா சொல்லுறா நீ.
ஆமால, உன்னை பெத்த பத்தியா பத்து மாசம் சுமந்து, அப்ப என்னை பார்த்தா உனக்கு லூசு மாதிரி தான் தெரியும், என்னை பார்த்தா உனக்கு பைத்தியம் மாதிரி தான் தெரியும். என்ன பண்ண, எல்லாம் என் நேரம் தெரியாதனமா இவன் நகையை எடுத்து என் மொவகிட்ட கொடுத்தேன். அது நான் சொல்லியிருக்கணும் அன்னைக்கே, கஷ்டம்தான் எடுத்து கொடுத்துட்டேன்னு சொல்லி. அதை தெரியாம பண்ணதுதான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம். எந்த வீட்லயும் நடக்காதது நான் பண்ணிட்டேன் பத்தியா. மருமவ நகையை எடுத்து மொவளுக்கு கொடுக்கறதே எல்லார் வீட்லயும் நடக்கதான் செய்யும். இதே ஏன் உன் மாமியார் வீட்டுல கேட்டா நம்ம கொடுக்க மாட்டோமா என்ன? சரி, அதுக்கு முன்னாடி உன் மாமனாருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல பேனு கிடந்தார்ல, அப்போ யார் நகையை கொடுத்தீங்க? சின்ன பொண்ணு நகை தான் என் மொவ கிட்ட இருந்துச்சு. சரி, அப்ப யார் ஹெல்ப் பண்ணா? என்கிட்ட இருந்த ஒரு லட்சமோ அவங்க கிட்ட இருந்த பேங்க்ல இருந்ததை தான் கொடுத்தோம். பேங்க் என்ன அவங்க அம்மா வீட்டு காசா நம்ம என் வீட்டு காசு தானே? அப்ப நான் தானே உங்க அம்மா? சொல்லுல சொல்லு, இப்ப எந்த வாயை வச்சு பேசுவாங்க?
எங்க அம்மா கரெக்டா தானே கேக்குறாங்க சின்ன பொண்ணு. எங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நீங்க வந்து உதவ மாட்டீங்க, உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா மட்டும் நாங்க வந்து உதவணுமா?
என் ஆமனுக்கு மண்டையா அங்கனையும் இங்கனையும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருந்தா வாயை உடைச்சிருவேன்.
யார பத்திரி ஆமனுக்கு மண்டையா சொல்ற? நீ ஒரு கோண மண்டை, உங்க அம்மா ஒரு நெரச்ச முடி மண்டை. என் மவனை பார்த்து சொல்றான்.
ஏம்மா ஏம்மா விடுமா, சண்டை வேண்டாம் விடுமா.
ஆமால, அவ ஆமணக்க மண்டையா பப்பரக்கா மண்டையான்னு வா, உனக்கு நல்லா இனிச்சுக்கிட்டு இருக்கும். நான் ஒரு வார்த்தை சொன்னா உனக்கு அப்படியே பொங்கி வந்துருவா.
ஏம்மா நீதாம்மா அவ சொன்னதை விட நாலு மடங்கு சொல்லிக்கிட்டு இருக்கா.
என் மொவ நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்கா, நகையோட தான் வருவா. சரிங்களா? அது வரைக்கும் இருக்கிறவங்க இருங்க, இல்லாதவங்க வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதை பத்தி எனக்கு கவலையும் இல்லை அக்கறையும் இல்லை. இனி எவ எப்படி போனா எனக்கு என்ன? மருமகளாச்சு மொவனாச்சு, எவ இருந்தா எனக்கு என்ன? என் மொவளே போயிட்டா.
சின்ன பொண்ணே கோவப்படாத சின்ன பொண்ணே.
ஆமா, எப்ப பார்த்தாலும் என்னையே சொல்லுங்க, அங்க பேசிடாதீங்க.
இப்படி ரெண்டு சைடும் என்ன போட்டு வாட்டி வதக்குனா நான் என்னதான் பண்ணுவேன்?
நாளைக்கு பார்க்க தானே போறேன், என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்ப இருக்கு.
இன்னைக்குதான் முதல்ல நீ கரெக்டா பேசியிருக்கா.
இந்த அத்தைக்காரி வேற நடுவுல நடுவுல நல்லா கோத்து விடுறா. இவளை முதல்ல பேக் பண்ணி ஊருக்கு அனுப்பணும்.
மாப்பிள்ள என்ன சொன்னீங்க?
ஒன்னும் இல்ல அத்தை.
கேட்டுச்சு மாப்பிள்ள.
கேட்டுச்சுல, அப்ப ஊருக்கு கிளம்பி போங்க.
என்ன மாப்பிள்ள சொன்னீங்க? இது கேட்கலையே.
சைலண்டா சொன்னது கேட்டுச்சான், சத்தமா சொன்னது கேட்கலையாம். என்னென்ன சொல்றாங்க பாருங்க.